அப்ப இந்த நேரத்துல நீங்க என்ன பண்ணலாம்? தொழில் ரீதியான ஒரு முயற்சிகளை, புது புது திட்டங்களை நீங்க செயல்படுத்தலாம். அப்படியெல்லாம் செயல்படுத்தும் போது உங்களுக்கு இந்த நேரத்துல நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு தேடி வரக்கூடிய இந்த காலகட்டத்துல நம்மளுடைய முயற்சிகள் அதற்கு தகுந்தாற்போல் எந்த காரியம் செய்தாலும் நம் முன்னோர்களையும் குலதெய்வங்களையும் மனதார வேண்டிக் கொண்டு உங்களுடைய செயல்பாடுகளை வச்சுக்கிடணும். இப்போ மேசராசி அன்புள்ளங்களுக்கு ஆண் பெண் இருபாலருக்குமே சொல்றேன், கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சேர்த்து. அப்போ இந்த கால நேரம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கு. இந்த நேரங்கள்ல எது எது நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம கணக்குல பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, வயதான நபர்கள் அவர்களுக்கெல்லாம் கால் சம்பந்தப்பட்ட மூட்டு சம்பந்தப்பட்ட வலி வருவதற்குண்டான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லை, வயிறு வலி, இந்த தொண்டை வலி, இந்த மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளை தருவார். ஏன்னா நன்மைகளோட ஒரு தீமையும் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வருகின்ற அந்த சின்ன சின்ன சிக்கல் எல்லாம் வயிற்று வலி, தொண்டை வலி, கால் மூட்டு வலி, இதெல்லாம் பார்த்துக்கிடணும். அதே போல நீண்ட நாள் நோய் வாய்ப்பட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த நேரங்கள்ல மருத்துவர்களே மாற்று மருத்துவத்தை யோசிக்கலாம். அதே நேரத்துல அந்த நோய்கள் தீருவதற்குண்டான காரணிகளும் இந்த நேரத்துல இருக்கிறது.